ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த உலகத்தில் என்னதான் நடக்குதுன்னு எனக்கே தெரியல. எங்கே பார்த்தாலும், எந்த ஊரில் பார்த்தாலும் வெட்டி கொலை. இதில் என்ன கெத்து நினைக்கிறாங்களா, இல்லை எதுக்கு இப்படி பண்ணுறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. இதில் என்ன வரப்போகுது? ஒருத்தரை வந்து நம்ம வெட்டி கொல்றதுனால நமக்கு என்ன வரப்போகுது? ஏதாச்சும் காசு பணம் வரப்போதா, இல்லை சந்தோஷம் கிடைக்குதா? அப்படி ஒருத்தனை வெட்டி கொன்னாதான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கிறதாடா? ஏன்டா? ஏன் எனக்கு எதுக்குன்னே தெரியலடா. ஆனால் உண்மைக்குமே எப்படிடா இப்படிலாம் இருக்கீங்க? மாறுங்கடா. ஒருத்தரை வெட்டி கொல்றது அப்படி என்னடா உங்களுக்கு இது? ஒரு உயிருடா, உயிர் போனால் வருமாடா? ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. ஆனால் உண்மைக்குமே எல்லாம் நினச்சா, இந்த மாதிரி ஆளுங்களை நினச்சாலே இப்படியே வெறி தான் வருது எனக்கு உண்மைக்குமே. நான் மட்டும் ஒரு ஆம்பளையாக இருந்திருந்தேன்னு நினச்சிக்கோ, பொண்ணாக இருந்துமே எனக்கு இப்படி வெறி வருதுன்னா, நான் ஆம்பளையாக இருந்தேன்னு நினச்சிக்கோ, என்னடா என்ன காதல்னா என்னடா? காதல்னா எத்தனை பேரை திரும்ப வாழ வைக்கும்? உங்களுக்கு ஏன்டா அந்த காதல் பிடிக்கல? காதல் என்ன பாவமா? காதலிச்சா பாவமா? குத்தமா? உங்களோடையா பெரிய குத்தம் அது? உங்களை மாதிரி ஆளுங்களோட நீங்கள் தான் அசிங்க பிடிச்சனுங்கடா, மற்றவங்கள வெட்டி கொல்ற நாய்ங்க. காதல் ஒன்றும் தப்பு இல்லை, சரியா? அது புனிதமானது. அதை பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ புனிதமானது. இப்படிலாம் இருக்காதீங்கடா. உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை பார்த்து தான் நீங்கள் இப்படி பண்ணிட்டு திரியிறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதுதான் நினைக்கிறேன். அதுலேருந்து தான் ஒரு செய்தி வந்துச்சு, அங்கே கொலை, இங்கே கொலை, இந்த ஊரில் கொலை, அந்த ஊரில் கொலை, என்னடா என்னடா நினச்சிட்ருக்கீங்க? எல்லாம் வெறி பிடிச்சி திரியிறீங்க. பொம்பளையிலேருந்து ஆம்பளை வரைக்கும் கொல்லணும் கொல்லணும்னு. ஆனால் இந்த உலகம் எங்கே போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியல. இது மட்டுமா, என்ன எவ்வளோ எவ்வளவோ வருது. அத்தனையும் காதில் கேட்டுட்டு வாழ வேண்டியதாக இருக்குது.
நீ எதுக்குமா இதை பற்றி பேசுகிற அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. எங்கெங்கேயோ நடந்ததுங்க. நான் அப்போல்லாம் வீடியோ போடல. ஆனால் எங்கள் ஊர்லேயே இந்த சம்பவத்தை நடத்தி காட்டிட்டாங்க பார்த்தியா, அதை தான் என்னால் தாங்க முடியல. எங்கள் ஊர்லேயே இந்த மாதிரி நடந்திருக்குன்னா அதை என்னால் ஜீரணிச்சிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே ஜீரணிச்சிக்க முடியல. ஏண்டா ஏன்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உண்மைக்குமே. என்ன வாழ்க்கை இதெல்லாம்னு. லவ் பண்ணுங்கடா, நீங்களும் லவ் பண்ணுங்க, அப்போந்தான் தெரியும் லவ்வோட அருமை உங்களுக்கெல்லாம். அதை விட்டுட்டு காட்டு மிராண்டித்தனமாக வெட்டு கொலை இதெல்லாம் ஒரு பொழப்பு. போய் இந்த பொழப்புக்கு ஏதாச்சும் பண்ணுங்கடா போங்க.